தமிழகத்தில் துரித உணவு வகைகளில் பிரபல உணவாக பானிபூரி இருந்து வருகிறது. இந்நிலையில் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் பானிபூரி மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அதில் நடத்தப்பட்ட சோதனையின் போது அதில் புற்றுநோய் கலக்கும் நிறமி கலந்திருப்பது அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை தொடர்ந்து உடனடியாக தமிழகத்திலும் பல்வேறு பானிபூரி கடைகளில் நிறமிகள் கலக்கப்பட்டுள்ளதா என அதிரடி சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் தமிழ்ச்செல்வன் தலைமையிலான அதிகாரிகள் கொண்ட குழுவானது அதிரடி சோதனையில் இறங்கியது. கோவையில் பல்வேறு இடங்களில் உள்ள ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டாண்ட்களில் நடக்கும் தரமற்ற உணவு விநியோகம் மற்றும் தயாரிப்பை தடுக்க அதிரடியாக சோதனையில் ஈடுபட்ட இந்த குழுவினர் பானிபூரி விற்கும் இடங்கள் மட்டுமல்லாமல் தயாரிக்கும் இடங்களுக்கும் நேரடியாக சென்று தயாரிப்பு கூடங்களின் தரம், தயாரிப்பு முறை, பொருட்கள் கையாளுதல் உள்ளிட்டவை குறித்த சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையின் போது ஒரு தயாரிப்பு நிலையத்தில் பானிபூரி தரையில் கொட்டி கிடந்த நிலையில் அதனை பார்த்து இதுபோன்று எங்கும் பார்த்ததில்லை என கடிந்து கொண்ட அதிகாரி தமிழ்ச்செல்வன் உடனடியாக அனைத்தையும் பறிமுதல் செய்து பினாயில் ஊற்றி உடனடியாக அழித்தார். இந்த சம்பவம் கோவை மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்களின் உத்தரவின்படியும் கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் நம்ம கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறையானது நேற்று முதல் வந்து பல்வேறு இடங்களில் ஒரு ப பத்து குழுக்களாக, அதாவது ஒரு குழுக்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் இரண்டு பேர் அடங்கிய ஒரு குழு வந்து கோவை மாநகர பகுதியிலும் கோவை சுற்றுவட்டார பகுதிகளிலும் தொடர்ந்து வந்து இந்த பானிபூரியை வந்து சுகாதாரமற்ற முறையில் தயார் பண்ணக்கூடிய பானிபூரி மற்றும் பேல்பூரி மற்றும் பார்த்தீங்கன்னா அனைத்து தள்ளுவண்டி கடைகளிலும் ஆய்வு செய்து கொண்டு வருகிறோம். தொடர் ஆய்வு கள ஆய்வை வந்து மேற்கொண்டு வருகிறோம். ஸோ இந்த கள ஆய்வில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட இது செல்வபுரம் ரோட்டில் வந்து ஒரு இடங்களை வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தயார் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ தயார் பண்ணதை வந்து சுகாதாரமான முறையில் வந்து அவங்க பண்ணல. உற்பத்தி பண்ணினது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்காக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கிலோ அளவுக்கான ஒரு குவான்டிட்டி வந்து தயார் பண்ணி அதை கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறையில் வந்து கொட்டி வச்சுருக்காங்க. அவ்வாறு நம்ம அது மாதிரி வைக்கக்கூடாது. அதை வந்து தனி ஒரு ஒரு ரேக்லேயோ இல்லை ஒரு கேன்லேயோ வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் அதை வந்து செக்ரிகேட் பண்ணி வந்து அதை வச்சுருக்கணும். வந்து கீழ் தரையிலே ஃப்ளோர்லேயே வந்து போட்டிருந்தாங்க. அதே போல் வந்து அதை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை வந்து மறுசுழற்சி வந்து பண்ணாமல் வந்து அந்த எண்ணெயை வந்து மாற்றாமல், அதாவது புதிய எண்ணெயை மாற்றாமல் ஒரே எண்ணெயை வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ அந்த அந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பானிபூரியை வந்து நம்ம வந்து அதை சீஸ் பண்ணி அதை முற்றிலும் வந்து அழித்து அதை வந்து அஹ், அழித்து கு- கு- குப்பை கிடங்குகள் கொ- கொட்டப்படுகிறது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு இடங்களில் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். இது இந்த கலர்டு ஐட்டம்ஸ் எதுவும், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ உருளைக்கிழங்கு மசாலா வந்து இந்த பானிபூரிக்கு மசாலா ரெடி பண்ணுறாங்க. ஸோ அந்த மசாலா நாங்கள் ஒரு இடத்த பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப புவர் குவாலிட்டியான அந்த கிழங்கை வந்து உருளைக்கிழங்கு வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. தேர்ட் கிரேடு குவாலிட்டி. அதை அப்படியே மொத்தமாக சீஸ் பண்ணி அதை வந்து அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் வழங்கப்பட்டு இதே மாதிரி தான் அவங்கள அவங்கள கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண சொல்லி இந்த மாதிரி ஒரு நல்ல இதாக பண்ண சொல்லி அவங்களுக்கு அறிவுறுத்தி அதுக்கப்புறம் அது சரி பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த இதை வந்து அந்த இடத்த மறுபடியும் ஆம், சமையல் செய்கிறதுக்கான அனுமதி வழங்கணும். அதே மாதிரி பொதுமக்கள் அது மாதிரி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து குடல் சார்ந்த உபாதைகள் தான் மெயினாக வந்து வரும். ஆஹ் பார்த்தீங்கன்னா அல்சர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி ரெ- இந்த மாதிரி கலர்டு ஐட்டம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஆஹ் தொடர்ந்து சாப்பிடும்போது அது மாதிரி புற்றுநோய் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த கலர் ஐட்டங்களும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த மசாலா பொருட்கள், உருளைக்கிழங்கு அந்த மசாலா பண்ணுற இது வந்து அவங்க வந்து சுத்தமான முறையில் பண்ணுறதில்ல, அது மெயினாக வந்து. அப்புறம் அந்த புதினா ரசம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கலர்டாவோ ஏதாவது கலருக்காக சேர்க்கவும் கூடாது. ஸோ அந்த மாதிரி போகும்போது அதுக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது வந்து.